இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சி மற்றும் கல்வி ஊக்கத்தொகை, பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவிகளுக்கான கல்வி ஊக்கத்தொகையை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தை சிறப்பாக அமைத்திருக்கக்கூடிய உங்கள் தோழன் அறக்கட்டளை சகோதரர்களுக்கும், அவர்களோடு இணைந்து ரெஜிமெண்ட் பஜார் பள்ளிவாசலுடைய இமாம்களுக்கும், புதியதாக இந்த பகுதியிலே ஜமாத் தேர்தல் நடத்தப்பட்டு அந்த தேர்தலிலே வெற்றி பெற்று உங்க உங்கள் தோழன் அறக்கட்டளையோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தில் சிறப்பாக சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாநகராட்சியின் மேயர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, காவல் ஆய்வாளர் சகோதரி மேடம் சுலக்ஷனா அவர்களே, தில்லை நகர் காவல் ஆய்வாளர் அக்கா அஜீம், அவங்கள அக்கான்னு தான் நான் சின்ன பிள்ளையில இருந்து கூப்பிடுவேன், அக்கா அஜீம் அவர்களே, ஜமாத்துலமாவுடைய மாநில துணைத் தலைவர் எங்களுடைய மரியாதைக்குரிய பல காலமாக எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மீரான் மிஸ்பாஹி அவர்களே, ஹஜ்ரத் இனாமுல் ஹசன் அவர்களே, எனக்கு பின்னால் நீண்டதொரு சிறப்பான உரை நிகழ்த்துவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய இமாம் இஸ்மாயில் ஹசனி அவர்களே மற்றும் அண்ணன் சிஎம்என் சலீம் அவர்களே மற்றும் பெருந்திரளாய் திரண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, ஜமாத் நண்பர்களே மற்றும் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிகழ நிகழட்டும் என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். செங்கோட்டை முதல் செஞ்சார்ஜி கோட்டை வரை இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவுடைய கொடி ஏற்றப்பட்டு கோட்டையிலே விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய மரியாதைக்குரிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு தகைசார் விருதை மாண்புமிகு மண்ணின் பெருமகன் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த பகுதியின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு பிறகு இந்தியாவுடைய இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமிய பங்களிப்பை பற்றி பேசுவதற்கு இமாம் இஸ்மாயில் ஹசனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த தலைப்பை ஒட்டி இன்று சுதந்திர தினமாக இருப்பதால் நானும் அந்த தலைப்பிலே பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். நீங்க காலையில இருந்து டிவி பார்த்திருப்பீங்க. இந்த டிவி ஊடகத்திலே இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி இந்த நாளிலே சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு விடுமுறை விடப்பட்டு நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். காலையில பட்டிமன்றம் நடத்தப்பட்டிருக்கும், பிறகு ஆடல் பாடல் இருக்கும். சுதந்திரத்தை பற்றி சினிமா நடிகர்களிடத்திலே அல்லது சினிமா நடிகை பெண்களிடத்திலே கேட்கப்படும். நீங்கள் இந்த சுதந்திரத்தை பற்றி என்ன உணர்கிறீர்கள், என்ன நினைக்கிறீர்கள்? அவங்களுக்கெல்லாம் சுதந்திரத்தை பற்றியோ இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றியோ என்னவென்றே தெரியாது. அவங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தங்களுடைய அந்த உடல் மொழியால் நாங்க சுதந்திரத்தை இப்படி உணர்றோம் என்றெல்லாம் அவர்கள் ஊடகத்திலே காலையிலிருந்து பல தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்றாவது இந்த தொலைக்காட்சி இந்திய விடுதலைக்காக, இந்த சுதந்திர போராட்டத்திற்காக முன்னூறு ஆண்டு காலமாக போராடிய இந்த முஸ்லிம் சமூகத்தின் குடும்பங்களை சந்தித்து பேட்டி எடுத்திருப்பார்களா? கேரளாவில் இருந்து மாப்பிளாக்கள் என்று கூசு வண்டியிலே அடைக்கப்பட்டு சுதந்திர போராளிகள் வரும் வழியிலே பலர் இறந்தார்கள். திருச்சியிலே சையது முர்துஜா அவர்களுடைய தலைமையிலே மையத்து வாங்கப்பட்டு காஜாமலை கபரஸ்தானிலே அடக்கம் செய்யப்பட்டது. என்னைக்காவது சையது முர்துஜாவுடைய குடும்பத்திற்கு போய் நீங்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்திலே உங்களுடைய முன்னோர்கள் பங்கு கொண்டிருக்கிறார்களே என்று ஒரு தொலைக்காட்சி ஒரு ஊடகமாவது பேட்டி எடுத்திருக்குமா? இந்தியாவின் விடுதலை போராட்ட காலகட்டத்திலே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தேசிய ராணுவத்தை துவங்குவதற்காக பர்மாவுக்கு சென்றிருந்தார். சென்றிருந்த காலகட்டத்திலே அமீர் ஹம்சாவும் அவர்களுடைய குடும்பங்களும் எண்ணற்ற செல்வங்களை இந்திய விடுதலை போராட்டத்திற்காக, தேசிய ராணுவத்திற்காக நேதாஜிக்கு உதவி செய்தார்களே, அந்த குடும்பம் இன்னும் இருக்கிறார்கள். அமீர் ஹம்சாவுடைய குடும்பம் என்னைக்காவது எந்த ஊடகமாவது அந்த குடும்பத்தை போய் இவர்கள் இந்திய விடுதலைக்காக தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் இழந்தவர்கள் என்று பேட்டி காட்டியிருப்பானா?
என்னைக்காவது இந்த ஊடகம் இந்த முஸ்லிம் விடுதலை போராட்டத்திலே பங்கு கொண்டவர்கள் இந்திய முழக்க நிறைந்து மரணிக்கப்பட்டவர்களுடைய சிறைச்சாலை மால்டோவில் இருக்கிறது, அந்தமானில் இருக்கிறது. இஸ்லாமிய சிறைவாசிகள் இங்குதான் கொலை செய்யப்பட்டார்கள், இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று என்னைக்காவது ஒரு ஊடகம் காட்டியிருக்குமா? மாண்புமிகு இந்தியாவுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று செங்கோட்டையிலே உரை நிகழ்த்துகிறார். தேசிய கொடியை ஏற்றி விட்டு உரை நிகழ்த்தியவர் சொல்லுகிறார், ஆர் எஸ் எஸ் என்கின்ற ஒரு இயக்கத்தை பற்றி பேசுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கம் மக்கள் சேவையிலே பெருத்த இயக்கம். ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கம் அவர்களுடைய சேவைகளை, அவர்களுடைய கிளைகளை விலக்கி சொல்வது முடியாது, அவர்களுடைய பண்புகளை விலக்கி சொல்ல முடியாது என்றெல்லாம் ஆர் எஸ் எஸ் ஐ பற்றி இந்திய பிரதமர் மேடையிலே பேசியிருக்கிறார் சுதந்திர நாள் என்று. நாமும் அவருக்கு பதிலாக பிரதமரிடத்திலே கேள்வி கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய மண்ணின் பெருமகள் பெருமகன் எங்கள் இந்திய தேசத்தின் பாரத பிரதமர் மோடி அவர்களே, என்னைக்காவது ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ உருவாக்கினார்களே, ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கோல்வாக்கர் ஹெட்கேவர், இவர்களுடைய வாரிசுகள் இந்திய விடுதலைக்காக அல்லது அவர்களுடைய முன்னோர்கள் போராடிய ஒரு வரலாறு உங்களால் காட்ட முடியுமா? இந்திய விடுதலைக்காக ரத்தம் சிந்திய ஒரு ஆர் எஸ் எஸ் காரனையாவது தேசத்தின் பிரதமரால் காட்ட முடியுமா? சரி, மோடி அவர்களோ, மோடியின் அருகாமையில் இருக்கிறாரு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவங்க அப்பா, அவங்க பாட்டன், யாராவது ஒருவர் இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடி இருக்கிறார்களா? தேசத்தின் பிரதமர் அவர்கள் தேசத்தின் தேசியத்தின் கொடியை ஏற்றிவிட்டு ஆர் எஸ் எஸ் ஐ புகழ்ந்திருக்கிறார். ஆர் எஸ் எஸ் உடைய இயக்கம் செய்த சேவை என்ன தெரியுமா? மகாத்மா காந்தியை கொலை செய்தார்கள். மகாத்மா காந்தியை கொலை செய்தவன் கோட்சே என்கின்ற ஒரு ஆர் எஸ் எஸ் காரன். இதுதான் ஆர் எஸ் எஸ் செய்த சேவை. ஆர் எஸ் எஸ் உடைய ஆரம்ப கால தலைவர் சாவர்கர் என்பவர் அந்தமான் சிறையிலே அடைக்கப்படுகிறார். அந்தமான் சிறையிலே அடைக்கப்பட்டவர் சில காலம் கழித்து கடிதம் எழுதி தருகிறார், எனக்கும் இந்த சுதந்திர போராட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று. அந்த ஆர் எஸ் எஸ் உடைய வெள்ளக்காரனுடைய சுவை நக்கிய புகழ்தான் ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. அதை பேச வேண்டிய மோடி அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ பற்றி தெரியுமா என்றெல்லாம் புகழ்ந்திருக்கிறார். அருமைக்குரிய உறவுகளே, இந்த நாட்டின் தேசிய கொடியை ஏற்றுவதற்கு, கோட்டையிலே கொடியை ஏற்றுவதற்கு தகுதியுடையவர்கள் இஸ்லாமியர்கள். நீங்கள் நினைக்கலாம், வேறு யாரும் போராடவில்லையா, அல்லது முஸ்லிம்கள் மட்டும்தான் போராடினார்களா என்று. இந்தியாவின் விடுதலை போராட்ட வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் இந்திய சுதந்திர போராட்டத்தையே வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு முன்னால் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டம் நடைபெறவில்லையா? ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்திலேயே உலமாக்கள் சுதந்திர போராட்டத்தை தங்கள் தோள்களிலே சுமந்தார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி இரண்டிலே டெல்லியிலே, டெல்லி கோட்டையிலே வெள்ளையர்களுடைய கொடி பறக்கவிட்ட கொடியை அறுத்தெரிப்பதற்காக ஷா வலியுல்லா அவர்களும் அப்துல் அஜீஸ் தெஹலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய இரண்டு உலமாக்களுடைய தலைமையிலே டெல்லி கோட்டை முற்றுகையிடப்பட்டது. டெல்லி கோட்டையை முற்றுகையிடப்பட்ட பல இமாம்கள் அந்த போராட்டத்தை துவங்கியவர்கள் இறந்து போனார்கள். அன்று துவங்கிய சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி எழுநூறிலே துவங்கப்பட்ட போராட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் தான் சுதந்திர வரலாறு எழுதி வைத்திருக்கிறார்கள் முதல் சுதந்திர போராட்டம் என்று. நூத்தி ஐம்பது ஆண்டுகள் அதற்கு முன்னால் இந்தியாவின் விடுதலை போராட்டத்தை மெல்ல மெல்ல நகர்த்தி வந்தவர்கள் உலமாக்கள். தாருல் உலூம் தேவ்பந்த் என்று சொல்லக்கூடிய மதரசாக்களில் இருந்து புரட்சியாளர்களை இறக்கி தெளித்தார்கள். உலமாக்கள் மூலியமாக இந்திய முழுக்க சுதந்திர போராட்டங்கள் தீ போல் பற்றி எரிந்தது. வெள்ளையர்கள் லண்டனில் இருந்து பிரிட்டனில் இருந்து மெக்காலே என்று சொல்லக்கூடிய கல்வி ஆய்வாளர் இங்கே வருகிறார். இந்த சுதந்திர போராட்டம் எங்கிருந்து மூட்டப்படுகிறது என்று இந்திய முழுக்க ஆய்வு செய்கிறார். இரண்டு லட்சம் மதரசாக்கள் இருப்பதாக அவர் பதிவு செய்கிறார். இரண்டு லட்சம் மதரசாக்களில் இருந்து இந்த சுதந்திரத்திற்காக இந்திய விடுதலைக்கான தீகள் மூட்டப்படுவதாக சொன்னார். குஸ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார், இந்தியாவிலே வாழக்கூடிய எல்லா சமூகங்களும் தங்களுடைய சதவீதத்திற்கு கீழாகவே சுதந்திர போராட்டத்திற்கு தியாகம் செய்தார்கள், விடுதலை போராட்டத்திற்கு தியாகம் செய்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தங்கள் சதவீதங்களை தாண்டி உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், சிறைப்பட்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர் குஸ்வந்த் சிங் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பு பெருமக்களே, இந்த நாட்டின் விடுதலையை இந்த நாட்டிற்கு உரமாக விதையாக தெளித்தவர்கள் இஸ்லாமியர்கள். உலமா பெருமக்கள் உலமா பெருமக்கள் தங்களுடைய தோள்களிலே இந்த சுதந்திர போராட்டத்தை கடத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் போராடவில்லையா என்றால் மறுக்க முடியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலகட்டத்தில் தான் காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காக்கே போறார்.
உயர்கல்வி படிப்பதற்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போற காந்தி பிறகுதான் வருகிறார். காந்தியை இணைத்துக் கொண்டவர்கள் இஸ்லாமிய உலமா பெருமக்கள். ஹஜ்ரத் அவர்கள் எனக்கு முன்னால் இமாம் பேசினார்களே, மௌலானா முகமதுல்லா ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி பற்றி, அவர்கள்தான் காந்தி அவர்களை தங்களோடு இணைத்துக் கொள்ளுகிறார். சுதந்திர போராட்டத்திற்காக இணைத்துக் கொண்டு காந்தியுடைய வெகுஜன போராட்டத்தை அவர்கள் உறைந்திருக்கிறார்கள். எப்படி என்றால், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சென்றிருந்த காந்தி அவர்கள் நிறவெறிய நிறவெறியால் பாதிக்கப்படுகிறார். அவர் கருப்பர் என்று அவமானப்படுத்தப்படுகிறார். காந்தி அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டதால் அந்த தென்னாப்பிரிக்காவிலே தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அதை பார்த்து அங்கு உள்ள முஸ்லிம் வியாபாரிகள் இங்க உள்ள உலமாக்களை தொடர்பு கொண்டு, காந்தி என்று ஒருவர் இருக்கிறார், அவர் அகிம்சையின் போராட்டத்திலே உறுதியாக இருக்கிறார், அவரை நீங்கள் இந்திய சுதந்திரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்க வரலாறு எப்படி இருக்கு? காந்தி வந்த பிறகுதான், ஐயா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்த பிறகுதான், பால கங்காதர திலகர் வந்த பிறகுதான் ஏதோ சுதந்திரம் அடைந்ததாக அப்படியெல்லாம் வரலாற்று திரிப்பை செய்திருக்கிறார்கள். மௌலானா முகமது அலி, மௌலானா சவுக்கத் அலி இவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்திருக்கிறார்கள். இமாம்களுடைய அர்ப்பணிப்புகளை பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரம் பத்தாது. முன்னூறு ஆண்டு காலம் நான்லாம் ஒரு இயக்கத்திலிருந்து சில போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். நீங்களும் பல போராட்டத்திலே கலந்திருப்பீர்கள். ஒரு போராட்டத்தை ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துறவங்க பாதி நேரம் நிப்பாங்க, பாதி நேரம் கிளம்பிடுவாங்க. ஒரு போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் அடுத்த நாள் போராட்டத்தை கலைச்சு விட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த போராட்டத்துக்கு வரமாட்டாங்க, கலந்து சென்று விடுவார்கள். இப்படிதான் ஒரு போராட்ட கட்டமைப்பு. ஆனால் முன்னூறு ஆண்டு காலமாக ஒரு போராட்டத்தை துவங்கிய ஒரு சமுதாயம் சுதந்திரம் வாங்கும் வரை சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரன் பிரிட்டிஷ் என்ற ஆணவத்திலே வெள்ளையர்கள் கொக்கரித்தார்களே, அவர்களை ஓட ஓட விரட்டி அவன் நாட்டுக்கே கொண்டு போய் விட்டது யாரு? இஸ்லாமிய உலமாக்களும் உலமாக்களோடு இணைந்த பல செல்வந்தர்கள், பல மன்னர்கள். வங்கத்து சிங்கம் சிராஜு தௌலாவை மறந்துவிட முடியுமா? கர்நாடகாவுடைய புலி திப்பு சுல்தானை மறந்துவிட முடியுமா? ஏனைய வரலாறுகளை நேரம் இல்லை, இங்கே அடுக்கி போகலாம். சுதந்திர போராட்டம் என்று சொன்னால், இந்திய விடுதலை போராட்டம் என்று சொன்னால், இந்தியாவிலே இஸ்லாமிய வரலாறுகளை புறக்கணித்து எவனாலும் வரலாறு பதிவு செய்ய முடியாது.
கோட்டையிலே கொடியேற்றக்கூடிய சமுதாயம் வீதியிலே கொடியேற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த அவல நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? அன்பானவர்களே, இரண்டு இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஒருவர் இஸ்லாமியர், ஒருவர் இந்து. இருக்கட்டும். ஆனால் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதற்கு பிறகு அலிமியார் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளக்காரனுக்கு கீழ் எவரெல்லாம் கல்வி கற்கிறீர்களோ கல்வி ஹராம் என்று ஃபத்வா கொடுத்தது உலமாக்கள். அன்று முப்பத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடோடு எல்லா துறைகளிலும் இருந்த இஸ்லாமியர்கள் தங்களுடைய அனைத்தையும் தூக்கி எறிந்து வெள்ளையனே வெளியேறு என்று காந்தியோடு உப்பு சத்தியாகிரகம் அகிம்சை போராட்டத்திலே அன்று நின்றார். ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று தூக்கி வீசினார்கள். கல்வியற்றவர்களாக, கல்வியற்ற சமூகமாக வீதியிலே இடஒதுக்கீடுக்காக கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எனக்கு பிறகு கல்வியை பற்றி அண்ணன் சி எம் சலீம் அவர்கள் சுமார் இருபது ஆண்டு காலமாக பேசி வருகிறார். உங்களிடத்திலே தெளிவாக பேசுவார். ஹராம் என்று சொன்னதால் கல்வியை தூக்கி எறிந்த சமுதாயம் அதிகாரத்துல இல்ல, கல்வி ரீதியாக வேலை வாய்ப்புகள்ல இல்ல, அரசியல்ல பெரும் பங்களிப்பு இல்ல. நானே முப்பது ஆண்டு காலமாக திருச்சியிலே பல மேடையில பேசியிருக்கேன். ஒரு சீட்டை தமிழ்நாட்டுல இன்னும் தாண்டல. முப்பது ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி ஒன்னில் காதர் மொய்தீன் அவர்கள் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலிலே நின்றார்கள். இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டு சீட்டை தாண்டி இந்த சமுதாயம் நகர முடியல. என்ன காரணம்னு எங்களுக்கே பலா முசீபத் புரியல. இப்படிப்பட்ட காலத்தில் தான் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், முஸ்லிம்களுடைய தேச பக்தியை எவன் எவனோ கேள்வி எழுப்பான். முஸ்லிம்கள் என்றால் வந்தேரிகள், அவர்கள் தீவிரவாதிகள், ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் இருந்து வந்த இறக்குமதியை போன்று நினைக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் விடுதலைக்காக நம்முடைய முன்னோர்கள் உரமாக இரத்தமாக செத்து மடிந்திருக்கிறார்கள். நம்மையுடைய நம்முடைய தேச பக்தியை எவனோ இன்னைக்கு கேள்வி எழுப்பான். அதனாலதான் இமாம்கள் மதரசாக்களிலும் பள்ளிவாசல்களிலும் காலையில் சுபு தொழுத உடனேயே இந்திய முழுக்க தொடர்ச்சியாக கொடியேற்றி வருகிறார்கள். ஆர் எஸ் எஸ் எங்கேயாவது கொடியேற்றி இருக்கிறானா? ஆர் எஸ் எஸ் வரலாறு இருக்கா? நீங்கள் ஆர் எஸ் எஸ் அலுவலகம் எத்தனை இருக்கு? அவன் எங்கேயாவது கொடியேற்றி பார்த்திருக்கீங்களா? அவன் இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை ஏத்துக்கல. அப்பயே அவன் வெள்ளையனுக்கு அடிமையாக சாசனம் எழுதி கொடுத்த அயோக்கியர்கள். அவனதான் இன்றைய பிரதமர் உயர்த்தி பேசி இருக்கிறார்.
இந்த சுதந்திர நாளிலே நீங்கள் எல்லாம் உறுதியேற்றுக் கொள்ளுங்கள். இறுதியாக எனக்கு பிறகு பேசுவதற்கு இமாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் உறுதியேற்பது என்னவென்றால், கல்வி ரீதியாக இந்த சமூகம் பெரிய அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதனால்தான் அக்கா அஜீம் இன்ஸ்பெக்டர் அவர்கள் கை காட்டின இன்னும் இந்த சமுதாயம் எல்லா துறைகளிலும் அமர வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் தோழன் அறக்கட்டளை சகோதரர்களுக்கும் ரெஜிமெண்ட் பஜார் ஜமாத்தார்களுக்கும் உலமா பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாகுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று ஒரு சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் மாவட்ட.